தமிழகத்தின் வரலாற்றில் நீரோடு எழுதப்பட்ட ஒரு அற்புத சாதனை என்றால் அது கல்லணை. திருச்சி மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் மத்தியில் உலகின் பழமையான ஸ்டில் ஒர்க்கிங் டேமாக சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக இன்றும் உறுதியாக நின்று கொண்டிருக்கும் இந்த அதிசயம் சோழ மன்னன் கரிகாலன் கட்டிய பெருமை மிக்க அணை. அந்த காலத்தில் சிமெண்ட் இல்லை, எந்திரங்கள் இல்லை, நவீன தொழில்நுட்பம் இல்லை. ஆனால் கல் மட்டுமே கொண்டு ஆயிரத்தி எண்பது அடி நீளத்தில் இந்த மாபெரும் அதிசயத்தை உருவாக்கிய தமிழர்களின் அறிவும் பொறியியல் திறனும் இன்றும் உலகையே வியக்கச் செய்கிறது. காவிரியாற்றின் வேகத்தை கட்டுப்படுத்தி அதன் நீரை பல பெரிய கிளை ஆறுகளாக பிரித்து திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் போன்ற பல மாவட்டங்களை சூழ்ந்தோங்கச் செய்து தமிழ்நாட்டை வளமிக்க விவசாய நிலமாக மாற்றியது இந்த கல்லணைதான். இன்றும் விவசாயிகளின் உயிர்நாடியாகத் திகழும் இந்த அணையின் மேல் பாயும் காவிரியின் நீர், அந்த நீரில் விளையும் நெல் வயல்கள் தமிழ்நாட்டின் அன்னதானி நிலம் சோழ நாடு என்ற பெருமையை தலைமுறைகள் தாண்டி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இன்றும் வெள்ளம் வந்தாலும் காற்று வீசினாலும் காலம் எதுவும் கல்லணையை அசைக்க முடியவில்லை என்பதே அதன் உறுதியையும் தமிழரின் பாரம்பரிய பொறியியல் அறிவையும் உலகத்துக்கே எடுத்துக் காட்டுகிறது. கல்லணை என்பது ஒரு சாதாரண அணையல்ல, அது தமிழ் இனத்தின் அறிவையும் உழைப்பையும் பொறியியல் திறனையும் உலகத்துக்கே காட்டிய உயிரோடும் வரலாறு. இன்றைய தலைமுறைக்கு இந்த கல்லணை ஒன்றுதான் தெளிவாக, அமைதியாக, இன்னும் வலிமையாக சொல்கிறது: இது என் வரலாறு, உன் பொறுப்பு.